அஞ்சலி பாட்டியை பற்றி பேசியதும் குழப்பமான அனன்யா, பாட்டிக்கு என்னாச்சு அஞ்சலி, பாட்டியை என்ன பண்ண என்று கவலை நிறைந்த குரலில் கேட்டாள். ஹே அனன்யா, கூல். தர்ஷிமிகா கிட்ட அந்த பேச்சு பேசின, இப்ப பாட்டின்னு சொன்னதும் அப்படியே உன்னோட முகம் மாறிடுச்சு. நான் அவங்களுக்கும் தானே பேத்தி, அவங்கள நான் என்ன பண்ணிட போறேன்? உனக்கு தான் அவங்க மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம தனியா விட்டுட்டு போயிட்ட. என்னால உன்ன மாதிரி இருக்க முடியுமா சொல்லு? அதான் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டேன் என்று வார்த்தையை அஞ்சலி அழுத்தமாக கூறினாள். அதில் கோபமானவள், இங்க பாரு அஞ்சலி, பாட்டிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன், பாத்துக்கோ என்று மிரட்ட, அட என்னக்கா எப்பவும் பிபி பேஷண்ட் மாதிரி எகிரிக்கிட்டே இருக்க, நான் அவங்கள ஒன்னும் பண்ணல, பாட்டி ரொம்பவே நல்லா இருக்காங்க. நான் என்னதான் பாத்துக்கிட்டாலும் அவங்க உன்ன நினைச்சுதான் ஏங்கிக்கிட்டே இருக்காங்க. பர்த்டே அன்னைக்காவது உன்னை பார்க்க முடியுமான்னு என்கிட்ட கேட்டாங்க. வேணும்னா வீட்டுக்கு வந்து எப்படி இருக்காங்கன்னு நீயே தெரிஞ்சுக்கோ. நீ வந்து பார்த்தா உன் பாட்டி நல்லா இருப்பாங்க, இல்லனா என்ன ஆகும்னு என்னால கேரண்டியா சொல்ல முடியாது என்று கூறினாள் அஞ்சலி. அவள் எதையோ மனதில் வைத்துக்கொண்டு பேசுவதை உணர்ந்த அனன்யா இந்த இடத்தில் எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாம் என்று நினைத்தாள். ஐயோ, இந்த அனன்யா ஏன் இவ்ளோ நல்லவளா இருக்காளோ, சரியான எமோஷனல் இடியட். துள்ளிக்கிட்டு மேல போனவ பாட்டின்னு சொன்னதும் அப்படியே இறங்கி வந்துட்டா. இது ஒண்ணும் போதும், இத வச்சு என்னோட அடுத்த காரியத்தை முடிச்சிடுவேன் என்று தன் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அஞ்சலியிடம் பேசிவிட்டு வந்த அனன்யா நேராக சித்தார்த்தின் காரில் வந்து ஏறினாள். இவ்வளவு நேரம் புன்னகையுடன் இருந்த அனன்யாவின் முகம் திரும்பி வந்தபோது கவலையுடன் இருப்பதை சித்தார்த்தும் கவனித்தான். ஆனால் மித்ரனின் முன்னால் எதையும் பேச வேண்டாம் என்று யோசித்தவன் மேற்கொண்டு எதுவும் கேட்காமல் காரை ஸ்டார்ட் செய்தான். அஞ்சலியிடம் கோபமாக பேசிவிட்டு வந்தாலும் அனன்யாவிற்கு பாட்டியை நினைத்து கவலையாக இருந்தது. வீட்டின் முன்பு கார் நின்றதும் தான் தன் சுய நினைவிற்கு திரும்பினாள் அனன்யா. டான்ஸ் ஆடி முடித்த களைப்பில் மித்ரன் பின் சீட்டில் தூங்கியிருக்க அவனை தூக்க சென்ற போது அதை பார்த்த சித்தார்த், நீயும் ரொம்ப டயர்டா இருக்க, நானே குழந்தைய தூக்கிட்டு வரேன் என்றான். சரி என்று தலையசைத்த அனன்யா முன்னால் நடக்க குழந்தையை தூக்கிக் கொண்டு அவள் அருகில் நடந்து வந்த சித்தார்த், என்னாச்சு, டான்ஸ் முடிச்சுட்டு திருப்பி வந்ததுல இருந்து ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லு என்று கேட்டான். அஞ்சலி சொன்ன விஷயத்தை சித்தார்த் வரை கொண்டு போக விரும்பாத அனன்யா, ச்சே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் டயர்டா இருக்கு அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு வேகமாக நடந்து சென்றாள். அனன்யா தன்னிடம் எதையோ மறைக்கிறாள் என்று உணர்ந்த சித்தார்த் மேற்கொண்டு அவளிடம் எதையும் கேட்கவில்லை. மூவரும் ஒன்றாக உள்ளே வருவதைக் கண்ட செண்பகத்திற்கு மனது நிறைவாக இருந்தது. தன்னை கடந்து சென்ற அனன்யாவிடம், இன்னைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் எப்படி போச்சுமா என்று கேட்டார். தன் பாட்டியின் ஞாபகத்திலேயே வந்து கொண்டிருந்த அனன்யாவிற்கு செண்பகம் பேசியது காதில் விழவில்லை. எனவே அவள் பதில் சொல்லாமலே கடந்து செல்ல அதை கவனித்த சித்தார்த் அனன்யாவின் தோளை தட்டி, அவங்க உன்னதான் கேக்குறாங்க என்றான். ஆ, என்று திரும்பி பார்த்த அனன்யா, சாரிமா, என்ன கேட்டீங்க என்று கேட்க, அதாமா இன்னைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் எப்படி போச்சு என்று கேட்டார் செண்பகம். மீண்டும் பழைய உற்சாகத்திற்கு வந்த அனன்யா மூச்சு விடாமல் நடந்த அனைத்தையும் கூறினாள். அதை முழுவதுமாக கேட்ட செண்பகம், ரொம்ப சந்தோஷமா இருக்குமா என்று தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அனன்யா மீண்டும் சிரித்து சந்தோஷமாக பேசுவதைக் கண்டு நிம்மதியான சித்தார்த் குழந்தையை தூக்கிக் கொண்டு சென்றான். அதே நேரம் ஸ்கூலிலிருந்து திரும்பி வந்த தர்ஷ்மிகா கோபத்துடன் வீட்டிற்குள் வந்து நேராக தன் அப்பாவிடம், அப்பா, இன்னைக்கு உங்க பொண்ண அந்த அனன்யா அவமானப்படுத்திட்டா தெரியுமா என்று சினுங்களுடன் கூறினாள். அதை கேட்டு கோபமான நாராயணன், நீ மேனேஜ்மெண்ட் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அவளையும் அவ பையனையும் வெளியே தூக்கி போட சொல்ல வேண்டியதுதானே என்று கேட்க, எங்க அந்த பிரின்சிபல் அவளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் பேசினாரு. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா இங்க இருங்க, இல்லனா வேற ஸ்கூல் பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாரு என்று அழுது கொண்டே தர்ஷ்மிகா சொல்ல, அது நாராயணனின் கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தியது. அப்பாவும் மகளும் பேசிக்கொள்வதை பார்க்கும் பொழுது அஞ்சலிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆனாலும் தன்னை நல்லவள் போல எப்பொழுதும் காட்டிக்கொள்ள, சாரி அங்கிள், நடந்த தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்க அக்கா எதுக்காக இப்படி பண்றான்னு தெரியல. அவ ஒவ்வொரு தடவை உங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்கும் போது எனக்கு தான் கில்ட் ஆகுது என்று வருத்தப்படுவதைப் போல நடித்தாள். அதை கேட்ட நாராயணன் அவர் மனைவி சுந்தரியை பார்த்தார். சுந்தரி உடனே அஞ்சலியின் தலையை அன்பாக கோதிக்கொண்டே, நீ எதுக்காகமா சாரி கேட்கணும் என்று கூறினார். நடப்பதையெல்லாம் அமைதியாக நின்று பார்த்து கொண்டிருந்தான் பிரகாஷ். அதை பார்த்த நாராயணன், என்ன பிரகாஷ், ஏன் அமைதியா இருக்க? நம்ம தர்ஷ்மிய பாரு, அந்த அனன்யாவால எவ்ளோ அழறான்னு. இதுக்கு மேல அந்த அனன்யாவை சும்மா விடக்கூடாது, புரியுதா என்று சொல்ல சரி என்று வேகமாக தலையசைத்தான் பிரகாஷ். மறுபுறம் தன் அறைக்கு திரும்பிய அனன்யாவிற்கு திரும்ப திரும்ப பாட்டி ஞாபகம் வர, நாம ஏன் இப்போவே ரகசியமா பாட்டிய பார்த்துட்டு வந்துடக்கூடாது? இந்த நேரம் எப்படியும் எல்லாரும் அசந்து தூங்கிட்டு இருப்பாங்க, பாட்டி எப்படி இருக்காங்கன்னு மட்டும் பார்த்துட்டு வந்துடுவோம் என்று சொல்லிக்கொண்டே வேகமாக தன் போனை மட்டும் எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியேறினாள். மித்ரனை தூங்க வைத்துவிட்டு தன் அறைக்கு திரும்பிய சித்தார்த் ஃப்ரெஷ் அப் ஆனதும் வழக்கம் போல தனது அடுத்த நாளுக்கான வேலைகளை பற்றி பிஏவுடன் பேசிக் கொண்டிருந்தான். அப்பொழுது யாரோ வெளியில் நடந்து செல்வதைப் போல உணர்ந்தவன், நீ கட் பண்ணு, நான் அப்புறம் கால் பண்றேன் என்று சொல்லிவிட்டு எழுந்தவன் மெதுவாக தன் அறையின் கதவை திறந்து பார்த்தான். வெளியே அனன்யா பூனை போல மெதுவாக நடந்து சென்று மெயின் டோர் கதவை திறப்பதை கவனித்தவன் மெதுவாக கதவை திறந்து வெளியே வந்து அவளுக்கு தெரியாமல் பின்தொடர்ந்து சென்றான். அனன்யா சில அடி தூரம் செல்லும் பொழுதே ஒரு ஆட்டோ எதிரில் வர அதில் ஏறி புறப்பட்டாள். சித்தார்த்தும் அவளை பின்தொடர்ந்து காரில் ஆட்டோவை ஃபாலோ செய்தான்.
சிறிது நேரத்தில் அனன்யா குணசேகரின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். பின்னால் ரகசியமாக நின்றிருந்த சித்தார்த் அவள் என்னதான் செய்கிறாள் என்று பார்த்து கொண்டிருக்க கீழே எதையோ தேடி எடுத்தவள் சிறிய இரும்பு குச்சியை வைத்து ஒரு நொடியில் பூட்டை திறந்தாள். அதை பார்த்த சித்தார்த் வாயில் கை வைத்தபடி, அடிப்பாவி, பெரிய ப்ரொஃபஷனல் திருடியா இருப்பா போல, அசால்ட்டா பூட்டை திறந்துட்டா என்று நினைத்து வியந்தான். பூட்டை திறந்து உள்ளே சென்ற அனன்யா மெயின் டோர் வழியாக செல்லாமல் பின்கதவை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அவளுக்கு இந்த வீட்டில் எங்கெல்லாம் சிசிடிவி கேமரா இருக்கும் என்று தெரியும். அதனால் தன் ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து நடந்தாள். அனைத்தையும் கடந்து பின்னால் சென்றவள் கையிலிருந்த காந்தத்தை கொண்டு கதவை உள்ளிருந்து திறக்கும் வகையில் முயற்சி செய்தாள். அவள் நினைத்தது போலவே கதவு திறந்து கொள்ள மெதுவாக வீட்டினுள் நுழைந்தாள். அவளுக்கு இந்த நேரம் மனதிலிருந்த ஒரே எண்ணம் பாட்டியை பார்க்க வேண்டும் என்பது மட்டும்தான். எனவே எதை பற்றியும் யோசிக்காமல் அவரை தேட முடிவு செய்தாள். தன் சிறுவயதிலிருந்தே பழகிய வீடு என்பதால் இருட்டில் செல்வது அவளுக்கு கடினமாக இல்லை. அப்பொழுது அந்த இடத்தில் யாருடைய காலடி சத்தமோ கேட்க அதை உணர்ந்த அனன்யா சட்டென ஒரு அறைக்குள் சென்று மறைந்து கொண்டாள். சில நொடிகள் வாயை மூடிக்கொண்டு தன் பதட்டத்தை மறைத்துக் கொண்டு அமைதியாக நின்றிருந்தாள். தன்னை நோக்கி காலடி சத்தம் நெருங்கி வந்ததை உணர்ந்த அனன்யாவிற்கு முகமெல்லாம் வியர்க்கத் தொடங்கியது. அவள் தன் வாயை மூடிக்கொண்டு மூச்சு கூட விடாமல் அமைதியாக இருந்தாள். அஞ்சலின் அறையை திறக்க கை நீட்டிய போது, ஏ அஞ்சலி, இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற என்று அஞ்சலியின் அம்மா மீனா சொல்ல, தன் அம்மாவின் குரல் கேட்டு திரும்பிய அஞ்சலி சோகமான முக பாவனையுடன், அட போங்கம்மா, நீங்க வேற, எனக்கு அந்த கிழவிய நினைச்சா தூக்கமே வரமாட்டுது, எப்பவும் ஏதாவது கடுப்பேத்துற மாதிரியே பண்ணுது, அதான் வெளியே வந்தேன் என்றாள். அஞ்சலி சொன்னதை கேட்டு புன்னகைத்த மீனா, நான் தான் தண்ணி குடிக்கலாமேன்னு கதவை திறந்தேன், ஆமா கிழவி இப்போ நல்லா தானே இருக்கு என்று ஏளனமாக கேட்டார். அதுக்கென்ன, நல்லா குத்துக்கல்லு மாதிரி நல்லா தான் இருக்கு. அந்த கிழவியால சில காரியம் ஆக வேண்டியிருக்கு, அதுக்காக தான் அதை விட்டு வச்சிருக்கேன். ஒரு வாரம் கழிச்சு இருக்கு அதுக்கு கச்சேரி என்று சலித்து கொண்டே கூறினாள் அஞ்சலி. அம்மாவுக்கு பொண்ணுக்கும் மரியாதைனா என்னன்னே தெரியாது என்று எண்ணியவள் இருவரும் அங்கிருந்து செல்லும் வரை அமைதியாக இருந்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு வெளியில் நிசப்தமாக இருக்க மெல்ல கதவை திறந்து பாட்டி இருக்கும் அறைக்குள் சென்றாள். படுக்கையில் பாட்டி அசந்து தூங்கிக் கொண்டிருக்க அந்த மங்கலான வெளிச்சத்தில் சிறிது நேரம் பாட்டியின் அருகில் நின்றிருந்த அனன்யா கலங்கிய கண்களுடன் எதுவும் பேசாமல் அங்கிருந்து வெளியேறினாள். வெளியே வந்த அனன்யா மெதுவாக படிக்கட்டில் இறங்க ஆரம்பித்தாள். ஆனால் அங்கே தண்ணீர் இருந்ததை கவனிக்காதவள் அதில் கால் வைக்க வழுக்கி தடுமாறி படிக்கட்டில் உருண்டு விழுந்தாள். சத்தம் கேட்டு வீட்டில் அனைத்து விளக்குகளும் போடப்பட்டது. அதை பார்த்து பதட்டமான அனன்யா தன் கை கால்களில் ஏற்பட்ட காயத்தை பொருட்படுத்தாமல் மெதுவாக நடந்து சென்று படிக்கட்டின் பின்னால் மறைந்து கொண்டாள்.
யாரோ வீட்டிற்குள் நடமாடுவதைப் போல உணர்ந்த குணசேகரனும் அஞ்சலியும் வெளியில் வந்து தேட ஆரம்பித்தனர். தான் எப்படியும் மாட்டிக்கொள்ளப் போகிறோம் என்று பயந்தாள் அனன்யா. ஆனால் சரியான நேரத்தில் உள்ளே வந்த சித்தார்த் யாருக்கும் தெரியாமல் அனன்யாவை பாதுகாப்பாக காருக்கு அழைத்து சென்றான். சிறிது நேரம் கழித்து அனன்யா பக்கம் திரும்பிய சித்தார்த், உன் மனசுல என்ன ஜேம்ஸ் பாண்ட் பட ஹீரோயின்னு நினைப்பா? நான் மட்டும் சரியான நேரத்துல வரல, வீட்ல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து இதுதான் சாக்குன்னு சொல்லி உன்னை கும்மி இருப்பாங்க என்றான் கோவத்தில். அனன்யா அமைதியாக இருந்தாள். சிறிது நேரத்தில் இருவரும் வீடு வந்து சேர தன் வலியை பொருட்படுத்தாமல் மெதுவாக நடந்து சென்றாள் அனன்யா. காரை பார்க்கிங்கில் விட்டுவிட்டு நடந்து வந்த சித்தார்த் அனன்யா தாங்கி நடப்பதை கவனித்து அவள் அருகில் வேகமாக வந்து பார்க்க அனன்யாவின் கை கால் என எங்கும் கீறலும் வெட்டுக்காயங்களும் இருப்பதை கவனித்தான். அதைக் கண்டு பதட்டமான சித்தார்த், இவ்ளோ அடிபட்டு இருக்கு, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அப்பவே டாக்டர் கிட்ட போயிட்டு வந்திருக்கலாம்ல என்று கோபத்துடன் கேட்க அனன்யா வலியில் கலங்கிய கண்களுடன், கீழே விழும்போது கிழிச்சுக்கிட்ட சின்ன காயம்தான், தானா சரியாயிடும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே சித்தார்த் அவளை தூக்கி கொண்டான். என்ன செய்றீங்க, விடுங்க என்ன, என்னால நடந்து வர முடியும் என்று இறங்க முற்பட்டாள் அனன்யா. ஷ், சைலண்டா வரணும் என்று சொல்லிக்கொண்டே ஒரு பூவை போல மென்மையாக அவளை தூக்கிக் கொண்டு வீட்டினுள் நுழைந்தான் சித்தார்த். அனன்யாவை தூக்கிக் கொண்டு வருவதைக் கண்டு பதட்டமான செண்பகம், என்னாச்சு தம்பி, அனன்யாமாவுக்கு எப்படி அடிபட்டுச்சு என்று கவலையுடன் கேட்க, அதெல்லாம் நான் அப்புறமா விவரமா சொல்றேன், நீங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு ரூம்க்கு வாங்க என்று சொல்லிக்கொண்டே அனன்யாவின் அறைக்கு அழைத்து சென்றான். சித்தார்த் தன்னிடம் இந்த அளவு கனிவாக நடந்து கொள்வதை பார்க்க அனன்யாவிற்கு சங்கடமாக இருந்தது. அவனிடம் எதுவும் சொல்லாமல் வெளியே சென்ற குற்றுணர்வு அவளை வேதனைப்படுத்த கண்கள் கலங்கி போனாள் அனன்யா.
மேலும் தெரிந்து கொள்ள இப்போதே pocket FM ragasiya snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.